விரைவில் குஜராத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமைய இருக்கின்றது. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு குஜராத்தில் ஆட்சி அமைக்கப் போகின்றோம் என்கின்ற தகவலை ராகுல் காந்தி சொல்லியிருக்கின்றார். இது சம்பந்தமான முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். gujarat மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த முப்பது ஆண்டுகளாக பாஜகவினுடைய அசைக்க முடியாத ஒரு கோட்டையாக இருந்துட்டு வருது. narendra modi, அமித்ஷா போன்றவர்களுடைய சொந்த ஊர் gujarat. இந்த நிலையில அண்மையில அகமதாபாத்ல காங்கிரஸ் மற்றும் பாஜகவினரிடையே ஒரு பெரிய மோதல் ஏற்பட்டது. காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்தை பாஜகவினர் தாக்கினார்கள். காங்கிரஸ் தொண்டர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த நிலையில தான் அகமதாபாத்திற்கு ராகுல் காந்தி போயிருக்கிறார். அங்கு போய் தொண்டர்கள் மத்தியில பேசினார் ராகுல் காந்தி. பல உணர்ச்சி பூர்வமாக அவர் பேசியிருக்கிறார். பல முக்கியமான கருத்துக்களை, தகவல்களை அவர் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இன்னும் மூன்று ஆண்டுகள் நடைபெறக்கூடிய gujarat சட்டமன்ற தேர்தலில் எப்படி அயோத்தியிலிருந்து பாஜகவை தோற்கடித்தோமோ அதே போல குஜராத்தில் பாஜக தோற்கடிக்கப்படும். narendra modi, அமித்ஷாவினுடைய சொந்த மண்ணில் பாஜக தோற்கடிக்கப்படும். காங்கிரஸ் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற சட்டப்பேரவை தேர்தலில் நாங்க வந்து வெறும் மூன்று மாதங்கள் தான் வேலை செஞ்சோம் குஜராத்ல. அப்படி இருந்தும் கூட நாங்க வந்து கிட்டத்தட்ட நூறு இடங்களை நெருங்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாங்க அடைந்தோம். ஆனா இப்ப வந்து எங்களுக்கு மூணு வருஷம் இருக்கு. இந்த மூணு வருஷமும் குஜராத்தில் தான் நாங்க வேலை செய்ய போறோம் அப்படிங்கிற விஷயத்த ராகுல் காந்தி சொல்லி இருக்கிறார். இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பல கட்சிகளும், அதாவது பாஜகவை எதிர்க்கக்கூடிய பல மதச்சார்பற்ற கட்சிகளும், சிறுபான்மை சமூக கட்சிகளும், தலித் கட்சிகளும் சொன்ன ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி பாஜகவை எதிர்ப்பதற்கு இன்னும் வீரியமாக செயல்பட வேண்டும், அப்படி ஒரு வீரியமாக என்ன செயல்பாடு காங்கிரஸ் கட்சியிடம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. அதனை ராகுல் காந்தியும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். ராகுல் காந்தியும் அதனை வந்து இந்த பேச்சின் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெறும் மூன்று மாதங்கள் தான் நாங்கள் வேலை செய்தோம். அந்த மூன்று மாதம் வேலை செய்ததற்கே நாங்கள் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய எதிர்கட்சியாக உருவெடுத்தோம். கடந்த தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த அந்த தேர்தலில் வந்து நாங்கள் வந்து சரியாக குஜராத்தில் வேலை செய்யவில்லை. இதை ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். நாங்கள் வந்து சரியா வேலை செய்யல, அதனால வந்து நாங்கள் வந்து பின்னடைவை சந்திச்சோம். gujarat காங்கிரஸ் கமிட்டி அந்த நிர்வாகத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். இது எல்லாத்தையும் சரி செஞ்சு இன்னும் முப்பது ஆண்டுகளாக காங்கிரஸ் வந்து வெற்றி பெறவே முடியாது என்று சொன்ன அந்த gujarat மாநிலத்துல நாங்கள் வந்து இன்னும் மூன்று ஆண்டுகள்ல மிகப்பெரிய அளவுல வேலை செய்து நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. இதனை நாம் வந்து இன்னும் சற்று உற்று பார்க்கும்போது gujarat மாநிலத்துல ஆம் ஆத்மி கட்சியுமே மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து வளர்ச்சியை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த தேர்தலில், கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் கூட குஜராத்ல ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் கூட்டணி வைத்தான் போட்டியிட்டார்கள். இனி வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலிலும் இவர்கள் இருவரும் சேரும் போது ராகுல் காந்தி சொன்னது போல வந்து குஜராத்ல கடுமையான பணிகளை காங்கிரஸ் கட்சி மேற்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமாக அங்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை காங்கிரஸ் கட்சி பெறுவார்கள் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றார்கள். ஏன்னா வட மாநிலங்களில் பாஜக வலிமையோடு இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய வட மாநிலங்கள்ல குறிப்பாக ராஜஸ்தான், மத்திய பிரதேச மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியால் ஆட்சிக்கு வர முடிந்தது.
ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய உட்கட்சி பூசல் காரணமாக அவர்கள் ஆட்சியை அங்கு இழந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. எனவே gujarat மாநிலத்தில் காங்கிரஸால் ஆட்சியை அமைக்க முடியாது என்று யாராலுமே சொல்ல முடியாது. அந்த gujaratல வந்து ஒருவேளை காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய அளவில் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து தேசிய அரசியல்ல மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா narendra modi அவரது சொந்த மண்ணில் பாஜகவை வீழ்த்த முடியாது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை அவர் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. அந்த பிம்பத்தை உடைப்போம் என்று ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். ராகுல் காந்தி தன்னுடைய பேச்சில் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்காரு. அயோத்தியை பத்தி நிறைய பேசியிருக்கிறாரு. அதாவது அயோத்தியில வந்து விமான நிலையம் கட்டுவதற்காக விவசாயிகளிடமிருந்து நிலம் எடுக்கப்பட்டது. அப்படி இப்ப எடுக்கும்போது அந்த விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்கவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாரு. அதே போல அயோத்தியில இவ்வளவு பெரிய கோயிலை கட்டி முடிச்சதற்கு பிறகு அங்கு வந்து அந்த அயோத்தியில் இருக்கக்கூடிய சாதாரண ஏழை எளிய மக்களை அந்த நிகழ்ச்சியில, அந்த திறப்பு விழா, ராமர் கோயில் திறப்பு விழா நிகழ்ச்சியில ஏழை எளிய மக்களை அழைப்பதற்கு பதிலாக அம்பானியையும் அதானியையும் narendra modi அழைத்து கொண்டு வந்தார். இதுவெல்லாம் தான் அங்கு பாஜகவிற்கு மிகப்பெரிய தோல்வியை மக்கள் பரிசாக கொடுப்பதற்கு காரணம்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். ராகுல் காந்தி இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது narendra modi முதலில் போட்டியிட வேண்டும் என்று தீர்மானித்த தொகுதி அயோத்தி தான். அதாவது ஃபைசாபாத் மக்களவை தொகுதியில் தான் narendra modi போட்டியிட வேண்டும் என்று முடிவு செய்தார். ஆனால் அவருடன் இருப்பவர்கள் narendra modiக்கு முன்னரே அவர்கள் எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து சொல்லிட்டாங்க, இங்க போட்டியிட்டீங்க அப்படின்னு சொன்னா கடுமையான தோல்வியை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு சொல்லி narendra modiட்ட அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அதனாலதான் அவர் அங்கு போட்டியிடாம திரும்பவும் வாரணாசிக்கு போனார் அப்படிங்கிற விஷயத்தையும் ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. ராகுல் காந்தி கடைசியா குறிப்பிடும்போது அவர் சொல்ற விஷயம், அயோத்தியில் இருந்தான் அந்த ராமர் கோவில் மூவ்மெண்ட் அப்படிங்கிற அம விஷயத்தை அத்வானி அவர்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த மண்ணிலேயே நாங்கள் பாஜகவை தோற்கடிக்க வைத்திருக்கின்றோம், விரைவில் gujarat மண்ணிலும் பாஜக தோற்கடிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை ராகுல் காந்தி சொல்லியிருக்கார். அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலுவலகத்தை பாஜகவினர் அடித்து உடைத்திருக்கிறாங்க. அதை பற்றி குறிப்பிட்ட ராகுல் காந்தி, நம்முடைய அலுவலகத்தை அவர்கள் அடித்து உடைத்திருக்கின்றார்கள், நிச்சயமாக அவர்களுடைய அரசாங்கத்தை நாம் உடைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் எதிர்க்கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு புத்துணர்வை ஏற்படுத்தி இருக்கு என்பது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். அதன் அடிப்படையில் தேசிய அரசியலிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வருது. இந்திய தேசிய அரசியல் சம்பந்தமான முக்கியமான விஷயங்களை நாம் தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்க்கலாம். நன்றி.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.